வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் உள்ள அனந்தலை செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி திருக்கோயிலில் ஸ்ரீபுரம் தங்க கோயில் இயக்குனர் மற்றும் ஸ்ரீ நாராயணி பக்த சபா தலைவர் டாக்டர் எம் சுரேஷ் பாபு அவர்களின் தலைமையில் வாலாஜாபேட்டை அனந்தலை ரோடு வேணுகோபால் சுவாமி திருக்கோயிலில் சிறப்பு பூஜையுடன் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ நாராயணி பக்த சபா செயலாளர் வி பாபுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் கே வடிவேலு, வாலாஜா ஸ்ரீ நாராயணி பக்த சபா சூப்பர்வைசர் திரு கே பரதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த திருவிளக்கு பூஜையில் ஸ்ரீ நாராயணி பக்த சபா சேவாத்திரிகள் அதிகளவில் பெண்கள் கலந்து கொண்டு இந்த திருவிளக்கு பூஜையை சிறப்பாக செய்தார்கள். இதில் பக்தர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த திருவிளக்கு பூஜையை சிறப்புடன் நடத்தினார்கள். ஒவ்வொரு நாளும் மக்கள் நல்ல முறையில் சுபிட்சமாக நீர்நிலைகளெல்லாம் நிரம்பி விவசாயம் பெருகி சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த திருவிளக்கு பூஜை வாலாஜாபேட்டை வேணுகோபால் சாமி திருக்கோயில் சிறப்பாக நடத்தினார்கள். இதற்கு வருகை புரிந்த அனைவரும் சிறப்பான இந்த விளக்கு பூஜை ஏற்பாடு செய்திருந்த ஸ்ரீ நாராயணி பக்த சபா சூப்பர்வைசர் வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த திரு கே பரதன் அவர்களை மனதார பாராட்டினார்கள். பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டையில் திருவிளக்கு பூஜையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
ஓம் ஞானரூபாய வித்மஹே. ஓம் ஞானரூபாய வித்மஹே, சக்தி ஹஸ்தாய தீமஹி.